கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை நான் முதலாவதாக வாழ்த்துகிறேன். கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் முதலாவது வாழ்த்து தெரிவிக்கிறேன். நம்முடைய விசுவாச வார்த்தை ஊழியத்தில் முதல்ல நம்ம பேரையூரில் நடத்தி கொண்டிருந்தோம். பாருங்கள், இப்போ பேரையூரில் காலை ஆராதனை எப்பவும் போல் 7 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் நடக்கும். தேவன் சொன்னபடியே அடுத்த காரியத்தையும் நாம் துவங்க இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம மதுரையில் RC people plus CSI people plus எல்லாத்துக்கும் நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் எடுத்து சொல்லி கொண்டு இருக்கிறோம். தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது, அது எவ்வளவு மகத்துவமானது, அந்த பேக்ரவுண்டில் இருக்கிற எல்லாத்தையும் நாம் அவங்களுக்கு தெள்ள தெளிவாக எடுத்து காண்பிக்கிறோம். எப்படி நடக்க வேண்டும், கிறிஸ்தவ வழி என்றால் என்ன, கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் என்ன, கிறிஸ்தவ திருமணம் என்றால் என்ன, குடும்பம் என்றால் என்ன, நாம் எடுத்து ஒவ்வொன்றாக போதித்து வந்தோம். ஸோ இப்பொழுது அதை ஒரு மாலையில் ஒரு கூட்டம் மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். மாலையில் ஒரு கூடுகையை நாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அது காலையில் சபைக்கு செல்பவர்கள் உங்கள் சபையை விட்டு எங்கேயும் வர வேண்டாம், காலையில் சபைக்கு செல்லுங்கள். மாலை அது ஆராதனை போல இருக்கும். ஆராதனை ப்ளஸ் தேவனுடைய வார்த்தை இருக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் இதில் கலந்து கொள்ளலாம். பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நற்செய்தி மன்றம் என்ற இடத்திலே அது நடைபெறும். எங்கே அமைந்திருக்குது என்றால் மைசன் கடைக்கு பக்கத்தில் ஜஸ்ட்டு நீங்கள் வாக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு காய்கறி மார்க்கெட் வரும். அதில் ஆப்போசிட் ஸ்ரீ பாலாஜி ஜுவல்லரி பக்கத்தில் வாணியர் தெரு. அந்த தெருவுக்குள்ளே வந்தோடனே நீங்கள் நற்செய்தி மன்றத்தை பார்க்கலாம். அது ஒரு ஹால். அந்த ஹாலில் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, குடும்பத்தை பற்றி நாங்கள் போதிக்கிறோம். குடும்பம் எப்படிப்பட்டது, விலையேற பெற்றது இந்த குடும்பம். கல்யாணமானவர்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். கல்யாணம்னா என்ன என்று தேவனுடைய குடும்பம் என்ற தலைப்பின் கீழே நாங்கள் போதிக்க இருக்கிறோம். ஸோ நீங்கள் வாங்க, என்ன டவுட்டாக இருந்தாலும் சரி, நான் மறுபடியும் சொல்லுகிறேன், எந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கிறோம். ஆவிக்குரிய ரீதியாக நாம் எப்படி இருக்கிறோம், கல்யாணம்னா என்ன, இதை ஒரு ஆழமான சத்தியமாக நாங்கள் போதிக்கிறோம். அது மட்டும் இல்லை, கவுன்சிலிங் தேவைப்படுகிறவங்களுக்கும் இதில் கவுன்சிலிங் இருக்குது. அந்த கவுன்சிலர் அங்கேயே இருப்பாங்க. ஸோ அதுதான் நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், தேவன் இணைத்ததை மனுஷன் எவனும் பிரிக்காது இருக்க கடவன். இதைத்தான் தேவன் எனக்கு சொல்லி இதை ஆரம்பிக்க சொன்னார். இதை நான் முழு மனதோடு நாங்கள் பண்ண போகிறோம். எப்பேற்பட்ட குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாருங்க, நிச்சயம் நான் சொல்லுவேன், உங்கள் குடும்பம் நிச்சயமாக தேவன் விரும்புகிற தேவனுடைய குடும்பமாக அதை மாற்றி அமைக்கப்படும். ஏதேனை போல அது இருக்கும். சில காரியங்கள் நாம் செய்ய வேண்டும். ஸோ யங்ஸ்டர் யாராக இருந்தாலும் சரி, நீங்களும் உங்களை நான் ஆவலாய் அழைக்கிறேன். இதை குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். நிறைய வசனம் படிச்சிருக்கலாம், நிறைய இது தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நான் மறுபடியும் ஒன்று சொல்கிறேன், வசனத்தை படித்து கேட்பது மாத்திரமல்ல, அதாவது மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணுறதுல தான் இருக்கிறது என்பதை மறந்து விடாது. ஏன்னா இப்படி எத்தனையோ வாலிபர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது நான் தான் சொல்லுவேன், மெசேஜ் கேட்டிருக்கீங்க, மேரேஜ் முடிஞ்சோடனே அதை அப்ளை பண்ணுறதுல தான் விஷயமே இருக்குது. அதை எப்படி பாஸ்ட்டு அப்ளை பண்ணுறது? கேட்டது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது. அதைத்தான் நாங்கள் இங்கே போதிக்க போகிறோம். தேவனுடைய சத்தியங்களிலிருந்து எடுத்து நாங்கள் காமிக்க போகிறோம். இன்னும் அநேக காரியங்களை நாங்கள் உங்களுக்காக ஆயத்தமாக போதிக்க ஆயத்தமாக உள்ளோம். நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் பாஸ்டர் ஃப்ரெடிக், நான் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இந்த ஊழியத்தில் இதுவரைக்கும் நான் தைரியமாக சொல்ல முடியும், கர்த்தருடைய வார்த்தையின்படியே பிரிந்து போன குடும்பம் 8 குடும்பங்கள் இதுவரைக்கும் ஒன்று சேர்ந்து நலமுடன் இருக்கிறார்கள். இதெல்லாம் யாருன்னு கேட்டால் தேவனுடைய வார்த்தை தெரியாத மக்கள், தேவனுடைய வார்த்தை தெரிந்த மக்களும் சரி. பாருங்க, அதை எடுத்து சொல்லுகிறோம். இந்த ஆராதனையின் நேரம் என்னவென்றால் மாலை 5 மணியிலிருந்து மாலை 6:30 மணி வரை, 5 மணியிலிருந்து 6:30 வரை இது நடைபெறும். 1.5 ஹவர்ஸ் தான். ஸோ வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் யார் வேணாலும் வரலாம். இது ஒரு சபை பாகுபாடு அற்றது. விசுவாச வார்த்தை ஊழியத்தின் சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். தொடர்ந்து வாங்க. இதை நீங்கள் வார்த்தையை ஃபாலோ பண்ணுங்க, வார்த்தையை பிடிச்சுக்கோங்க. தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், நான் விசுவாசிக்கிறேன். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு தேவன் விரும்புகிற குடும்பமாக இந்த உலகத்தில் வெற்றியாய் வாழ கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நானும் அழைக்கிறேன். God bless you.